ஜான்சினாவோட ரிட்டையர்மெண்ட் அஃபீஷியலான இந்த டைமில் அவர் இன்னும் ஒரு வருஷம் ப்ராப்பராக ரெசல் பண்ண போகிறதா சொல்லியிருந்தார். சும்மா சின்ன சின்ன அப்பியரன்சஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நாளாவது நான் ப்ராப்பராக அப்பியர் ஆவேன்ற மாதிரி சொன்னதுனால நம்மளால் கடைசியாக ஒரு ப்ராப்பர் ரன்னை பார்க்க முடியும். ஸோ இந்த லாஸ்ட் ரன்னில் ஜான்சினா யார் யார் கூடலாம் மேட்ச் போட்டால் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு அஞ்சு ரெஸ்லர்ஸை நான் பிக் பண்ணி வச்சுருக்கேன். யார் கூட அவர் ஃபியூடு போகிறாரோ இல்லையோ, இந்த அஞ்சு பேர் கூட கட்டாயம் போகணும் அப்படின்றது என்னோட விஷ். அண்ட் இது நடந்தால் அவரோட கடைசி ரன்னும் ரொம்ப நல்லா இருக்குன்றது என்னோட ஒரு ஒப்பீனியன். ஸோ அந்த அஞ்சு ரெஸ்லர்ஸ் யார், அவங்க கூட எப்படிலாம் இவருக்கு ஃபியூட் அமையலாம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Hajime no Wrestling. இது final run of the GOAT John Cena. லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு என்ட்ரி வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருக்கலாம், சாமி ஜெயின். ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் சாமி ஜெயின் கூட ஜான் சீனா சண்டை போகணுன்னு கேட்டிங்கன்னா, Sami Zayn is the current Intercontinental champion and அவர் சீக்கிரமே இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை லூஸ் பண்ணுவாருன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஸோ கொஞ்ச நாள் சாம்பியனாக இருக்க போகிற சாமி ஜெயினை டீத்ரோன் பண்ணுறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான சான்ஸ் ஜான் சீனாக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜான் சீனா இத்தனை வருஷம் ஒரு லெஜெண்டரி கெரியர் டபிள்யூடபிள்யூல மேக் பண்ணியிருந்தாலும் he is still not the Grand Slam champion. அவரை கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக விடாமல் தடுக்கிறது இந்த இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் தான். இதை மட்டும் அவர் வின் பண்ணிட்டாருன்னா அவர் ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆயிடுவார். அது அவரோட ஹால் ஆஃப் ஃபேம் கெரியரை இன்னமுமே ப்ரெஸ்டீஜியஸாக ஆக்கும். எப்படி சில வருஷத்துக்கு முன்னாடி ஜான்சினா வேர்ல்ட் டைட்டில் பிக்சர்லேருந்து கீழே இறங்கி மிட்கார்ட் டைட்டிலான யூஎஸ் டைட்டிலை ஹோல்ட் பண்ணி வச்சு ஓப்பன் சேலஞ்ச்லாம் கொடுத்து அதோட ப்ரெஸ்டீஜை ஏற்றுனாரோ, அதே மாதிரி இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வச்சு ஒரு கடைசி ரன் கொடுத்தாருன்னா அந்த டைட்டிலுக்கு ஆல்ரெடி இருக்கிற ப்ரெஸ்டீஜ் இன்னமும் உயரும். அண்ட் அவரோட ரன்னுமே வேறு லெவலில் இருக்கும். அண்ட் இப்படி அவர் டைட்டில் ஜெயிக்கிறது மூலமாக அதுக்கு அடுத்தபடியாக ஃபியூட்ஸை கொண்டு வரதும் ரொம்ப ஈஸியாக அமையும். இது மூலமாக இன்னும் நிறைய யங்கர் டேலண்ட்ஸ் கூட ஃபியூட் போய் அவங்களையும் புஷ் பண்ணுறதுக்கு சீனாக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அண்ட் இந்த யங்கர் டேலண்ட்ஸை புஷ் பண்ணுற ப்ராசஸில் சீனா எல்லா மேட்ச்லேயும் கண்டிப்பாக தோக்கக்கூடாது, நிறையா மேட்ச் ஜெயிக்கணுங்கிறது தான் என்னோட விஷ். ஏன்னா இந்த யங்கர் டேலண்ட்டை புஷ் பண்ணுறேன்ற பேரில் போய் ஒவ்வொருத்தர்ட்டையாக தோத்துட்டே இருக்கிறது இப்போ ஒரு வழக்கமாயிருச்சு நிறைய லெஜெண்ட்ஸ்க்கு, எஸ்பெஷலி ஜான்சினாக்கு. ஆனால் இது கேஸ் கிடையாது. ஜான்சினா மாதிரி ஒரு ரெஸ்லருக்கு கூட ரெஸ்ல் பண்ணி தோத்தாலே அது அந்த ரெஸ்லருக்கு பெருமை தான், அவங்களோட கெரியர் பூஸ்ட் ஆகும் தான். இதை நம்ம அவரோட யூஎஸ் டைட்டில் ரெயின்லேயே பார்த்துருக்கோம். கெவின் ஓவன், சாமி ஜெயின் மாதிரி இன்றைக்கி உள்ள பெரிய ஸ்டார்ஸ்லாம் ஜான்சினா கிட்ட ரெசில் பண்ணி தோத்துட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அது அவங்களோட கெரியரை கண்டிப்பாக பூஸ்ட் தான் பண்ணும். இந்த லிஸ்ட்டில் நம்ம நிறைய பேர் ஆட் பண்ணிக்கலாம். Ilja Dragunov, Carmelo Hayes and Bron Breakker மாதிரி ஏகப்பட்ட ஆப்போனன்ட்ஸ் இந்த டைட்டில் ரெயினில் அவருக்கு அமையலாம். அண்ட் அதுலேயும் குறிப்பாக பிரான் பிரேக்கரை வச்சு ஜான்சினாவோட அந்த இன்டர்கான்டினென்டல் டைட்டில் ரெயினை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தால் அது ஒரு பெர்ஃபெக்டான எண்டாக இருக்கும். பிரான் பிரேக்கருக்கும் ஒரு தரமான புஷ் கிடச்சி சீனாக்கும் ஒரு கடைசி டைட்டில் ரெயின் கிடைச்ச மாதிரி இருக்கும். சீனா இன்னொரு முறை வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடித்து ரிக்ஃப்ளேரோட ரெக்கார்டை பீட் பண்ணுன்றது எனக்கும் ஆசை தான். ஆனால் அது நடக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா வேர்ல்டு டைட்டில் பிக்சர் ஆல்ரெடி ரொம்ப ஆக்குபைடாக இருக்குது. ஆனால் அந்த விஷயம் நிறைவேற்றுறதுக்கு இன்னொரு பாசிபிலிட்டியும் இருக்குது. அதுதான் நம்மளோட செகண்ட் என்ட்ரி, சீனாவோட one of the greatest rivals C M Punk. C M பங்க்கும் true மேக்கன்டேருக்கும் தான் இப்போ ஹாட்டஸ்ட் ஃபியூட் போயிட்டுருக்கு. இந்த ஃபியூட் முடிவுக்கு வந்து அடுத்த கையோட ராலின்ஸ் கூட சிஎம் பங்க் ஃபியூடு போகிற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்குள்ளே சப்போஸ் ராலின்ஸ் சாம்பியன் ஆகிட்டாருன்னா அவரை பீட் பண்ணி ஏதாவது ஒரு பாயிண்டில் சிஎம் பங்க் சாம்பியன் ஆனார்னா down the line C M Punk versus John Cena நடக்கும்போது அதை நம்ம வேர்ல்டு டைட்டிலுக்காக வச்சு ஃபைனலாக ஒன் டைம் அவரை வேர்ல்டு சாம்பியனாக பார்க்குறதுக்கான வாய்ப்பு அமையலாம். ஓகே, இது ரொம்ப ஃபேண்டசி புக்கிங் மாதிரி தான் இருக்குது. இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். பட் நடந்தால் நல்லா இருக்குமோன்னு ஒரு ஃபீலிங். அடுத்த வருஷம் ஃபுல்லாகவே சீனா ரெசல் பண்ண போகிறதுனால மணி இந்த பேங்க்கில் சீனாக்கும் பங்க்கும் மறுபடியும் ஒரு மேட்ச் நடந்துச்சு அப்படின்னா டூ தௌசண்ட் லெவனில் நடந்த அந்த லெஜெண்டரி மேட்ச்க்கு ஒரு தரமான கால் பேக் மேட்சாக இது இருக்கும். அண்ட் சிஎம் பங்கும் அவரோட லேட்டஸ்ட் ப்ரோமோவில் ஜான்சினாவை கங்க்ராச்சுலேட் பண்ணி நம்மளோட ரைவல்ரி என்னோட கெரியரில் ரொம்ப முக்கியமானது, உன்னோட லாஸ்ட் ரனில் நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னொரு மேட்ச் அமைஞ்சதுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அது வேர்ல்டு சாம்பியன்ஷிப்காக நடக்குமான்றது தான் கேள்வியே. ஓகே, நெக்ஸ்ட் ஆப்போனண்ட்டாக சீனாக்கு நான் வச்சிருக்கிறது Cody Rhodes, current face of W W E. சீனாவோட அந்த பிளேஸை ரோமனை வச்சு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் டபிள்யூடபிள்யூ ரொம்ப நாள் ட்ரை பண்ணாங்க. பட் அது ஒர்க் அவுட்டே ஆகலை. கடைசியாக ரோமன் ஒரு ஹீல் டர்ன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவரால் அந்த டாப் பொசிஷனுக்கு போக முடிஞ்சது. ஸோ ஒரு பேபி ஃபேஸாக இருந்தே கம்பெனியோட ஒரு டாப் காயாக அடுத்திருக்கிறது கோடி ரோட்ஸ் மட்டும்தான். ஸோ சீனாவோட அந்த வெற்றிடத்தை நிரப்புறது கோடி ரோட்ஸாக தான் இருக்கும். ஸோ வழக்கமாகவே டபிள்யூடபிள்யூல ஒரு ஜென்ரேஷனோட டாப் காய் அடுத்து வரப்போகிற ஃப்யூச்சர் ஜென்ரேஷனோட டாப் காயை ஒரு பாசிங் the torch match மாதிரி கொடுத்துட்டு போகிறது வழக்கம். அப்படிதான் ஹல்க் ஹோகன் ராக்குக்கு கொடுத்துட்டு போயிருப்பார், ராக் ஜான்சினா கொடுத்துட்டு போயிருப்பார். அண்ட் ஜான்சினா என்னதான் ரோமனுக்கு கொடுத்துருந்தாலும் இப்போ கோடி ரோட்ஸ்க்கு கொடுத்தா அது இன்னமும் ப்ராப்பராக இருக்குமோன்னு ஃபீல் ஆகுது. ஸோ அந்த passing the torch moment கோடி ரோட்ஸ்க்கு ஜான்சினா கிட்டே இருந்து கிடச்சதுன்னா அது ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இந்த ரன்னில் அவர் நிறைய யங்கர் டேலண்ட்ஸை ஃபேஸ் பண்ணணும். ஆனால் அவங்க எல்லாருக்கிட்டே தோக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் நிறைய யங்கர் டேலண்ட்ஸை ஃபேஸ் பண்ணணும்னு பொத்தம் பொதுவாக சொன்னாலும் மெயினாக ஒரு ஆளை அவர் ஃபேஸ் பண்ணி ஆகணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதுதான் லோகன் பால். இந்த மேட்ச்க்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்பவே அதிகம். ஏன்னா லோகன் பாலும் சரி ஜான்சினாவும் சரி டபிள்யூடபிள்யூ தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் மத்தியில் ரொம்பவே பாப்புலரான பீப்புள். ஸோ இந்த மேட்ச்க்கான ஸ்டார் வேல்யூவே ரொம்ப அதிகம். இமேஜின் ஒரு ரேண்டம் பர்சன் யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறவனுக்கு லோகன் பால் தெரியும். அவன் ஜஸ்ட் கேள்வி போடுறான் லோகன் பால் ஜான்சினாவை ஃபேஸ் பண்ணுறாருன்னா டெஃபினட்டாக அவன் டியூன் இன் பண்ணி பார்ப்பான். இப்போ எப்படி நம்மளுக்கு Jake Paul versus Mike Tyson தெரியுதோ அதே மாதிரி தான் நாளைக்கு லோகன் பால் வர்சஸ் ஜான்சினாவும் பார்க்கப்படும். ஸோ இது நம்ம டபிள்யூடபிள்யூக்கு ஏகப்பட்ட புது ஆடியன்ஸை கொண்டு வரும். அண்ட் லோகன் பால் ஜான்சினா மாதிரி ஒரு பேபி ஃபேஸ் ரெஸ்லரை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பக்காவான ஹீல் ரெஸ்லர். இந்த ஃபியூடே ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் இதுக்கான டீசஸுமே நமக்கு இம்பல்சிவ் பாட்காஸ்ட்லேருந்தே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக நடந்தே ஆகணும். மேட்ச் குவாலிட்டி வைஸாகவும் சரி, ப்ரோமோ வைஸாகவும் சரி, பாப்புலாரிட்டி வைஸாகவும் சரி வேறு லெவலில் இருக்க போகுது. அண்ட் ஃபைனலி ஈதர் ஜான்சினாவோட ஃபைனல் ஆப்பனண்ட்டாவோ இல்லைனா அவரோட கடைசி ரெசல்மேனியா ஆப்பனண்ட்டாவோ யார் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா the legend killer Randy Orton.
இதை விட ஒரு பொயட்டிக்கான எண்டிங் ஜான்சினாவோட கெரியருக்கு இருக்க முடியுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஆர்கியூப்லி ஜான்சினாவோட கெரியர்லேயே the best rival அப்படின்னா அது ராண்டி ஆர்டன் தான், along with the rated R super star Edge. But Edge ஏஇடபிள்யூவில் இருக்கிறதுனால அவர் இங்கே வந்து ரெசில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவரும் இங்கே இருந்திருந்தால் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ இங்கே ராண்டி ஆர்டன் மட்டும்தான் இருக்காருன்றதுனால it's a easy choice. So John சீனாவோட இதர் கடைசி ஆப்பனண்ட் ஆர் ரெசல்மேனியா ஆப்பனண்ட்டாக ராண்டி ஆர்டன் தான் இருந்தாகணும். இது வேற லெவலான ஒரு எண்டிங்காக இருக்கும் ஜான்சினாவோட கெரியருக்கு. ராண்டி ஆர்டனும் ஜான்சினாவும் பல வருஷ ரைவல்ஸ். அண்ட் இந்த ரைவல்ரியில் ஏகப்பட்ட மேட்சஸ் நடந்திருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குமான proper WrestleMania one on one match நடந்ததே கிடையாது. ஸோ அதனால தான் நான் மறுபடியும் அழுத்தி சீனாவோட ரெசல்மேனியா ஆர் லாஸ்ட் மேட்ச் வந்து ஆர்டன் கூட நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். ஓகே, இதுதான் நான் பிக் பண்ண ஜான்சினாவோட கடைசி அஞ்சு ஆப்பனன்ட்ஸ். இதை தாண்டி அவர் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணாலும் இந்த அஞ்சு பேர் இந்த கடைசி ரன்னில் ஃபேஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது தாண்டி நிறைய wrestlers like L A Knight, A J Styles, Kevin Owens கூடலாம் அவர் ஃபியூட் போனார்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் எனக்கு டாப் ஃபைவ் அப்படின்னு லிஸ்ட் பண்ணணுன்னா இந்த அஞ்சு ஆப்பனன்ட்ஸ் தான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு சீனா யார் கூடலாம் ரெசல் பண்ணுன்றதை கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ரெஸ்லிங் கண்டென்ட்ஸை தமிழில் பார்க்க Hajime no Wrestlingக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு கூட கூட வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you in next video.